Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில இந்த ஒரு விஷயத்த ஒரு சிலர் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. என்னன்னா, நாம நல்லது தானே நினைக்கிறோம், நாம நிறைய பேருக்கு நல்லது தானே செய்யறோம், நான் யார் வம்புக்கும் போறது கிடையாது, யாருடைய வாழ்க்கையிலும் நான் குறுக்கிட்டது கிடையாது, ஆனா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டங்கள், என் குடும்பத்துல மட்டும் ஏன் இவ்வளோ கடன், இவ்வளோ வியாதி, இவ்வளோ குடும்ப பிரச்சனைகள் ஏன் எனக்கு மட்டும் வருது அப்படின்னு ஒண்ணு. இன்னொன்னு, நமக்கு பிடிக்காதவர்கள், நமக்கு வேண்டாதவர்கள் இந்த மாதிரி யாராவது இருக்காங்க அப்படின்னு சொன்னாலோ, இல்ல நம்ம தினம் தினம் பேசி பழகக்கூடியவர்களாகவே இருந்தாலுமே கூட அவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு நம்ம நினைப்போம். அவங்க கெடுதல் தான் பண்றாங்க, அவங்க கலகம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? இது வந்து நம்மளுடைய மனநிலையினுடைய ஒரு வெளிப்பாடுதான். ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய வினை பயனுக்கு தகுந்த மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றத வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது நான் பல பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கேன். வினை பலன் அப்படின்னு சொன்னா, நாம நல்லது செஞ்சோம்னா அதற்கான நல்லதை நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம். நாம கெட்டது பண்ணோம் அப்படின்னா அதற்கான ஒரு பலனை நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இதுதான் உண்மை. அதே மாதிரி ஆஹ் எப்பவோ செஞ்ச நல்லதாக இருந்தாலும் அதற்குரிய ஒரு பலனை கண்டிப்பாக கடவுள் நமக்கு கொடுத்துருவார். தவறு செஞ்சாலும் அதற்குரிய பலனை கண்டிப்பாக தருவார். நீ நிறைய நல்லது செஞ்சுட்ட, ஒரு தவறு தானே பண்ணியிருக்க, அதனால பரவாயில்லன்னா விட மாட்டார். அதற்கான தண்டனை எதுவும் அதை கொடுத்துதான் ஆவார். நம்மளுடைய தவறுக்கான தண்டனையை குறைக்கிறதுக்கு கூட கடவுளுக்கு உரிமை இருக்கு. ஆனா நாம செஞ்ச ஒரு நல்ல விஷயத்துக்காக அதனுடைய புண்ணிய பலனை குறைக்கிறதுக்கான ஒரு உரிமை கடவுளுக்கே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நாம நம்முடைய மனசை தெளிவா வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வாழ்க்கையை நாம நல்ல விதமா வாழலாம். முக்கியமா இந்த பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சக்தி. ஒரு உண்மையை நாம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. என்னன்னா, நமக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலையா அவங்கள பத்தி நம்ம நினைக்க கூடாது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. இது எவ்வளவு பேர் நீங்க உணர்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நல்லா யோசனை பண்ணி பாருங்க, யாராவது ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்கல, அவங்கள பத்தி நீங்க ஏதோ ஒரு பேசுறீங்க அப்படின்னா உங்க வீட்டுல பெரியவங்க சட்டுன்னு இதை ஒண்ணு சொல்லுவாங்க, ஏ பிடிக்கலையா விட்டுரு, ஏன் அவங்கள பத்தி பேசிட்டு இருக்கேன், ஏன் அவங்கள பத்தி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு நாம உணரணும் அப்படின்னு சொன்னா, நாம யார பிடிக்கலன்னு நினைக்கிறோமோ அவங்கள பத்தி நம்ம மனசுக்குள்ள என்ன நினைப்போம், அவங்களுக்கு வேலை கிடைச்சிடுமோ, அவங்க வீட்டுல அந்த பையனுக்கு வேலை கிடைச்சிடுமோ, அவங்க பொண்ணுக்கு நல்ல விதமா கல்யாணம் ஆயிடுமோ, அவங்களுக்கு நிறைய சொத்துக்கள்லாம் அமைஞ்சிடுமோ, அவங்க ஏதாவது பெரிய வீடு வாங்கிடுவாங்களோ, இப்படியே நம்ம மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளை பத்தி நினைக்கிறத விட அடுத்தவங்க இப்படி எல்லாம் ஆயிடுவாங்களோ, அவங்க இந்த மாதிரி இருப்பாங்களோ அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அந்த ஒரு நினைப்பு பிரபஞ்சத்துல கலந்து அவங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும்.
அடுத்தவங்க நல்லா இருக்கிறதுக்கு காரணமே நம்முடைய எண்ணங்கள் தான். இது இன்னொரு விஷயம் மனசுல பதிய வச்சுக்கோங்க. கடவுள் அவங்களுக்கு தரக்கூடிய துன்பங்களை தந்தாலுமே கூட நீங்க நினைக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் அவங்களுக்கு ஒரு வேளை வேலை கிடைச்சிருமோ அப்படின்னும் போது அந்த ஒரு விஷயமும் அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அது ஒரு நல்ல ஒரு வினை பயன் தான் அவங்களுக்கு சொல்ல போனா. அவங்களுக்கு வேலை கிடைச்சிடுமோ, அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுமோ, அவங்களுக்கு லேண்ட் வாங்கிடுவாங்களோ, அவங்க மாடி வீடு கட்டிடுவாங்களோ அப்படின்னு நீங்க இங்க நினைக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களுமே அவங்களுக்கு அது செயல்முறையாக நடந்துகிட்டே இருக்கும். அதனால அவங்கள பார்த்து நாம என்ன பண்ணுவோம், போன வாரம் தான் நினைச்சேன் இவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுமோ அப்படின்னு நினைச்சேன், இப்ப பார்த்தா அவங்க பொண்ணுக்கு யாரும் வந்து வரன் பார்த்துட்டு போறாங்க அப்படின்னு நாமளே பார்ப்போம். இப்படி நம்முடைய எண்ணங்கள் நல்ல விதமாக இருந்தது அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அடுத்தவங்களை பத்தியே நாம யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவங்க நல்லா இருந்துருவாங்களோ, அவங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சிருமோ அப்படின்னு நினைக்கும் பட்சத்துல நமக்கு நம்முடைய வேலைகள்ல அந்த ஈடுபாடு அப்படின்றது குறைஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய செயல்பாடுகள் குறையும். அப்போ நம்முடைய குடும்பத்துல சில பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு நாமளே காரணமாகவும் அமைஞ்சிரும். அதனால அடுத்தவங்களை பத்தி நினைக்கிறதுன்றதை நாம நிறுத்திடணும். அப்படியே நினைச்சாலும் உங்களால முடிஞ்சா நல்ல விதமா நினைங்க, நல்லா இருக்கட்டும், அவங்க எனக்கு கெடுதல் தான் பண்ணாங்க, அவங்க என்னை பத்தி கலகம் தான் பண்ணாங்க, அது அவங்களுடைய எண்ணம், அது அவங்களுடைய சிந்தனை, நல்லது, ஓகே, அவங்க எப்படியோ அவங்க எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், ஆனா அவங்க நல்லா இருக்கட்டும், அவ்வளவுதான். என்னை பத்தி தெரியாது, அதனால அவங்க பேசினாங்க, நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற எண்ணம் உயர்ந்த ஒரு எண்ணம். அதனால அடுத்தவங்க நல்லா இருக்காங்களே, அவங்களுக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குதே அப்படின்னா நீங்க அடுத்தவங்களை பத்தி யோசிக்க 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 அவங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடைஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? இது எதற்காக அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு சிந்தனை இருக்கு, இந்த ஒரு எண்ணம் இருக்கு மனசுக்குள்ள, நாம ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோம், நம்முடைய கஷ்டத்துக்கு நாம தாங்க காரணம். இன்பமும் துன்பமும் பிறர் தர வாரா, இதுதான் நல்லதும் கெட்டதும் நம்முடைய மனசால, நம்முடைய எண்ணங்களால, நம்முடைய செயல்களால நமக்கு வரக்கூடிய வினையாக நாமளே உருவாக்கிக்கிறோம். அதுதான் உண்மை. அதனால முடிஞ்சா அடுத்தவங்களுக்கு நல்லது நினைங்க. இல்லையா உங்களுக்கு, உங்க குடும்பத்தாருக்கு, உங்களுடைய உறவுகளுக்கு, உங்களுடைய வேண்டிய ஆஹ் நட்பு வட்டங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிங்க. உங்களுக்கு பிடிக்காதவர்களாக இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய முழு பூஜை பலனும் உங்களுக்கு நிம்மதியாக நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.